ஃபிரிகேட் பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபிரிகேட் பறவை அப்படின்னு சொல்லக்கூடிய வியக்க வைக்கக்கூடிய பறக்கும் திறன் கொண்ட ஒரு பெரிய ஒரு கடற்பறவையாக இருக்கிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிரிகேட் அதாவது பெட்ரல் அல்லது வந்து மேனோவார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதாம். இது சுமார் 80 தொடக்கம் 114 சென்டிமீட்டர் நீளமும், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.17 தொடக்கம் 2.44 மீட்டர் இறக்கை விரிவையும் வந்து கொண்டிருக்கிறதாம். இதன் எடை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.1 முதல் 1.59 கிலோகிராம் வரை வந்து இருக்குமா. பொதுவாக பார்த்தீங்கன்னா பழுப்பு கருப்பு நிற இறகுகள், நீண்ட குறுகிய இறக்கைகள், மற்றது வந்து ஆழமாக வந்து பிளவுபட்டு வால் ஆகியவற்றை வந்து கொண்டிருக்கும்னு சொல்லலாம். அதாவது ஆண் பறவைகள் முழுவதுமாக வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். இனப்பெருக்க காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் பறவைகள் வந்து இருக்க பலூன் போல வந்து உப்பக்கூடிய வந்து பிரகாசமான சிவப்பு தொண்டை பைய வந்து பெற்றிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரிய ஒளி அவற்றின் கருப்பு இறகுகளில் படும்போது தான் அவை வந்து ஊதா நிற பளபளப்பை வந்து காட்டுமாம். பெண் பறவைகள் பார்த்தீங்கன்னா ஆண் பறவைகளை விட வந்து சற்று பெரியவை தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் இருந்தாலும் மார்பில் வந்து வெள்ளை நிறமும் தலையில் வந்து கருப்பு நிறமும் வந்து இருக்குமாம். அதே மாதிரி இந்த இளம் பறவைகள் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வெள்ளை நிற தலையுடனும் வயிறுடனும் வந்து காணப்படுமாம். பிறகு வந்து படிப்படியாக வந்து அவற்றின் தலைகள் வந்து கருமையாக மாறும்னு சொல்லப்படுகிறது. ஃபிரிகேட் பறவை வந்து உலகின் வேகமான பறவைகளில் ஒன்றாகவும் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மணிக்கு 95 மைல் வேகத்தில் பறக்கக்கூடியதாம். இவை பார்த்தீங்கன்னா 223 கிலோமீட்டர், அதாவது 139 மைல் தூரம் வரை இடைவிடாமல் பயணிக்கிறதாம். இந்த ஃபிரிகேட் பறவைகள் பார்த்தீங்கன்னா வெப்ப மண்டலம் மற்றது வந்து துணை வெப்ப மண்டலம் வந்து நீர்நிலைகளில் வாழ்கிறதாம். இவற்றை பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு மெக்சிகோவில் இருந்து பெரு வரையிலேயும் வந்து புளோரிடாவில் இருந்து தெற்கு பிரேசில் வரையிலேயும் காணலாமாம். பெண் பறவை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரே ஒரு வெள்ளை முட்டையை இடுமாம். இந்த முட்டையை வந்து ஆண் மற்றது பெண் பறவைகள் இரண்டும் இணைந்து தான் 50 முதல் 60 நாட்கள் வரை அடை காக்குமாம். முட்டை பொரித்த பிறகு பார்த்தீங்கன்னா ஆண் பறவை வந்து குஞ்சை விட்டு சென்று விடுமாம். ஆனால் பெண் பறவை மட்டும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வருடம் வரை குஞ்சை வந்து பராமரிக்க கூடுமா. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபிரிகேட் பறவைகள் பாதுகாப்பு குழுக்களால் வந்து குறைந்த அக்கறை கொண்ட ஒரு இனமாக வந்து கருதப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஃபிரிகேட் பறவையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.